லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
மதி, பூவிழி இருவரும் நல்ல தோழிகள். இருவரும் கோடை விடுமுறையில் வெளியூருக்கு சென்றிருந்தனர். விடுமுறை முடிந்து பள்ளி தொடங்கும் முன் இருவரும் சந்திக்கின்றனர். அப்போது,
தோழி, நலமாக இருக்கிறாயா?
ஓ, நலமாக இருக்கிறேனே. விடுமுறையை எப்படி கழித்தாய்? எங்கேயாவது வெளியூருக்கு சென்றாயா?
ஆமாம் மதி, என் மாமாவின் திருமணம் சென்னையில் நடைபெற்றதால் நான் அங்கு சென்றிருந்தேன்.
அப்படியா? சென்னையில் சுற்றி பார்ப்பதற்கு நிறைய இடங்கள் இருக்கிறதே. அங்கு நீ கண்டு களித்த இடங்களை பற்றி சொல்லேன்.
சென்னை நம் ஊரைப் போல இல்லை. அடுக்குமாடி கட்டடங்கள், அகன்ற சாலைகள், மெரினா கடற்கரை, விமான நிலையம், மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகம், பொழுதுபோக்கு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா என எல்லாம் புதுமையிலும் புதுமையாக இருந்தன.
அது சரி, பூங்கா என்றால் செடி கொடி மரம் தானே இருக்கும். அது என்ன தகவல் தொழில்நுட்ப பூங்கா? அதை நீ எங்கு பார்த்தாய்? சென்னையில் தரமணி ராஜீவ்காந்தி சாலையில்தான் அந்த தொழில்நுட்ப பூங்காவை பார்த்தேன். பதிமூன்று அடுக்கு மாடிகளுடன் அது செயல்பட்டு வருகிறதாம். தொழில்நுட்ப பூங்காவில் என்னென்ன பணிகள் நடக்கின்றன? அங்கே கணினி தகவல் தொழில்நுட்ப செயல்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. கணினி தகவல் தொழில்நுட்பமா? இப்போது எங்கு பார்த்தாலும் கணினியை பற்றி தான் பேசுகிறார்கள். உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? நம் பள்ளியில் கூட கையடக்க கணினியை பயன்படுத்த போகிறார்களாம். நாமும் அதன் செயல்பாட்டை எளிதாக கற்றுக்கொண்டு கற்றல் திறனை வளர்த்து கொள்ளலாமாம். அதனால் கணினி பற்றி நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கும் கூட தெரிந்து கொள்ள ஆவல்தான். யாரிடம் கேட்கலாம்? அடடே, நான் மறந்து போய்விட்டேனே. என் அத்தை அந்த தொழில்நுட்ப பூங்காவில் தான் பணியாற்றுகிறார். அவர் நேற்றுதான் பணி சென்னையில் இருந்து வந்தார். வாமதி, நாம் அவரிடமே சென்று கேட்கலாம்.